அம்மா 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 அம்மா, ஒரு படம் எடுத்துட்டோம்மா, நாட்டையே காப்பாத்துறாம்மா, எங்களும் கொஞ்சம். அப்ப எங்கடா போச்சு மயிர் வீரம் பிச்சைக்காரன் நாய, காலில் விழுந்து கதறின நாய் நீ, உயிர் போனாலும் நெஞ்சு நிமித்தி நிக்கிறவன்டா திமுக காரன். நீயும் நானும் ஒண்டி கொண்டி வரியான்னு கேட்காத குறையா கேட்டானா நீ பாத்துக்கலாமா? வரியா? யார போய் யாரா கேட்கறது? யார போய் யார் கேட்கறது? நீ பிறந்தது 1974. உங்க அம்மா வயிற்றுல நீ கருவாகிறதுக்கு முன்னாடியே எங்க அண்ணன் தேர்தல் பிரச்சாரத்துக்கு உதயசூரியனுக்கு ஓட்டு கேட்டு வெளியே வந்தவன். 14 வயதில் எங்கள் ஐயா கலைஞர் தமிழ் கொடி ஏந்தி வீதிக்கு வந்தால், எங்கள் அண்ணன் 12 வயதில் திமுக கொடி ஏந்தி மேடைதோறும் மூலையில் உட்கார்ந்து தலைவர்கள் பேசுகின்ற பேச்சை ரெக்கார்டிங் செய்து முரசொலிக்கு கொடுத்த மாவீரன் எங்கள் அண்ணன் தளபதி. எமர்ஜென்சி காலத்தில் ஓராண்டு மிஸ்ஸா சிறைவாசம். ஒரே ஒரு படம் ரஸ்கல் எடுத்துட்டு அதை வெளியே விடாத போது இங்கிருந்து கொடநாட்டுக்கு போய் சப்த நாடியும் சுருங்கி போய் ஓம்பொருள் எங்க இருக்குதுன்னு உனக்கே தெரியாம அப்பனும் மவனும் குளிர்ல காத்திருந்து என்ன பண்ணீங்க என்ன பண்ணீங்க? அம்மா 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 அம்மா, ஒரு படம் எடுத்துட்டோம்மா, நாட்டையே காப்பாத்துறாம்மா, எங்களும் கொஞ்சம். அப்ப எங்கடா போச்சு மயிர் வீரம் பிச்சைக்காரன் நாய, காலில் விழுந்து கதறின நாய் நீ, உயிர் போனாலும் நெஞ்சு நிமித்தி நிக்கிறவன்டா திமுக காரன். ஓராண்டு மிஸ்ஸா பாதி பேருக்கு கண் தெரியவில்லை, பாதி பேருக்கு காது கேட்கவில்லை, பாதி பேருக்கு நடக்க முடியவில்லை. ஆனாலும் திமுக என்ற மூன்றெழுத்தால் நாங்கள் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எவனிடம் நாங்கள் மண்டியிட்டதில்லை. கேட்டு நீயா நானா ஒத்திக்கு ஒத்த வரியாவா? யார்கிட்ட பேசுற? எனக்கு என்ன நல்லா தெரியும்டா. உன்ன மாதிரி ஒரு 47 பேர் வந்தான். வரவன்லாம் எங்களை ஒழியணுமா. அவன் ஒழியிற நேரத்துல வந்து எங்க கிட்ட விழுவான். எங்களுக்கு கருப்பு சிவப்பு கொடி ஒண்ணு வேஸ்ட். கட்சி காலத்துல இங்கதான் வருவான். இல்ல நம்மளை எதிர்த்துக்கினே இருந்தோம்னா ஒரு ஆயுசுல செத்து போயிடுவோம்.